Hi, welcome to Inaiya angadi. இணையங்காடியில் நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ஃபுல் வீடியோ போடுறோம். ஏன்னா நம்ம கடை ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில வீடியோஸ் போட்டோம், அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம ஷார்ட்ஸ் போட்டு வரோம். இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode periyar nagar nila fast ஃபுட்டுக்கு பக்கத்தில் Viji complex கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. யாராவது வரணும்னா டைரெக்டாக வந்து வாங்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு த்ரீ ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த த்ரீ ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நியூ லான்ச். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரல, இது வீடியோவும் போடல. அதனால ஒரு ஃபுல் சைஸ் வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டு, இது வந்து ஒரு மல்டி போரர் கண்டெய்னர். இந்த இடத்துல இந்த ஒரு இன்ஃபினிட்டி மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் ஹேண்டில் கூட அழகாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வாங்க தெரியும், கேனிஸ்டர் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் கிராம்ஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கம்மியாக போடுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்து, அதிகமாக போடுறதுக்கு இந்த கேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்மியாக போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ரெண்டுக்குமே இருக்குது. டிரான்ஸ்பரண்ட் கேனிஸ்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டோட்டல் நைன் பீசஸ். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். ஸ்டீல் தான், ஃபுல்லாக வெல்டிங்கில் கொடுத்துருக்கோம். கீழே ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் நார்மலாக ஒரு ரெண்டு ஹூக் போட்டு நீங்கள் செவுத்துலேயே கூட ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இப்படியே செவுத்தில் வந்து மாட்டி கூட வச்சுக்கலாம். நல்லாவே வெயிட்டாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் எயிட்டி கிராம்ஸ் வருது. அது அப்படியே வந்து சிக்ஸ் எயிட்டி கிராம்ஸ். இதோட சேர்த்து இந்த எயிட் இதுவும் வரும். பார்த்துக்கோங்க, பின்னாடி போய்க்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எட்டு சீ த்ரூ கண்டெய்னர்ஸோட வருது இந்த மல்டி போரர் கண்டெய்னர். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா full and full stainless steel machine ஒர்க்கில் கொண்டு வந்திருக்கோம். இது மிரர் ஃபினிஷிங் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே முகமே தெரிகிற மாதிரி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெளியே வராத மாதிரி பிளேட்ஸு. அதில் வந்து இதே மாதிரியே இங்கே எயிட் கொடுத்துருந்தோம், இதில் நைன் கண்டெய்னர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஷேப் கொடுத்துருக்காங்க, ஸோ that ஈஸியாக இங்கே உக்காந்துக்கிற மாதிரி. ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நார்மல் ரவுண்ட் ஷேப் இல்லாமல் இந்த மாதிரி ஷேப்பாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே இந்த பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே இது பார்க்கவே மசாலா பாக்ஸு ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடு கொடுத்துட்ருக்கோம். இப்போ லான்ச் பண்ணியிருக்கிறது. இது வந்து செகண்ட் ப்ராடக்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ப்ராடக்ட். இது பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அந்த ட்ரீ மாதிரியான ஒரு டிசைனில் கொடுத்துருக்கோம். லானா பிராண்டில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரீ ஷேப்பு இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா உள்ளார ஸ்கொயர் ஷேப் பாக்ஸஸாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ that நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இது லான்ச் பண்ணியிருக்கோம். அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். பாக்ஸும் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும், உள்ளார வைக்கிறதும் வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு two hundred M L two hundred கிராம்ஸுக்கு வந்து நமக்கு தேவையான இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொட்டி வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அழகாக வரும் உங்களுக்கு. பின்னாடி ஃபினிஷிங்கும் எல்லாமே நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு. இதில் நைன் பாக்ஸஸ், இதில் எயிட், இதில் நைன், இதுலேயும் நைன். இது பார்த்தீங்கன்னா அந்த ஆன்டி லீக்கேஜ் இல்லாமல் இப்படி வரும். அப்படியே ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து லாக் ஆகிறதுக்காக அதை கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரெஸ் நல்லா பண்ணிங்கன்னா போதும், ரெண்டு பக்கம் லாக் ஆகிக்கும், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வருது, one point six hundred grams. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து நைன் எயிட்டி. ஸோ இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதில் இந்த மல்டி போரரோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எயிட் ஃபார்ட்டி. இது வந்து மிரர் ஃபினிஷிங் ஸ்பைஸ் கண்டெய்னர், இதோட price thousand three hundred. And இந்த tree shape square masala box இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன் நைன்ட்டி. இந்த மூணு ப்ராடக்ட்டில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக மெசேஜ் பண்ணி உங்களுக்கு மசாலா பாக்ஸ் வேணுங்கிறத சொல்லலாம். அல்லது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இது வெப்சைட்டில் ஒன்றும் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நான் அந்த கோட் சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை டைரெக்டாக விசிட் பண்ணுறவங்க, ஈரோடுக்கு திங்கள் மார்க்கெட்டுக்கு வரவங்க, பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம கடை இருக்குது. நீங்கள் டைரெக்டாக கூட வந்து விசிட் பண்ணலாம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.